ஹாய் ஹலோ காய்ஸ், நான் உங்கள் PGS Anand. இந்த பிக் பாஸ்லேயே ஒரு ஒஸ்ட் சீசன் அப்படின்னா பிக் பாஸோடைய சீசன் நைன் தான். என்ன சீசன் அப்படின்னா, இந்த வாரத்தில் முதல்ல ஏழு நாள், அந்த ஏழு நாளில் ரெண்டு நாள் விஜய் சேதுபதி எடுத்துக்கிடுவார். வெள்ளிக்கிழமை என்னதுன்னா ஒரு ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் யார் அப்படின்னு சொல்லி அவங்களே டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மூணு நாட்களில் ஒரு நாமினேஷன் சொல்லி ஒரு நாட்கள் இருக்கும். அப்புறம் செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள் மக்களே. ஆனால் அவங்களுக்குள்ளே அது அதில் ஒரு டாஸ்க்னு வைப்பாங்க. அந்த டாஸ்கில் என்னென்னே தெரியாது, அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கே அந்த ஒரு நாள் டாஸ்க்னு ஆயிரும். பட் இரண்டு நாள் இருந்தாலும் அது எப்படி அவங்க கேம் ப்ளே பண்ணுவாங்க அவங்களுக்குள்ளே இது. அதனால் இந்த வாரம், அதாவது இந்த சீசன் தான் ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் சீசன். என்ன சீசன் அப்படின்னா நம்ம பிக் பாஸ் சீசன் தான். இந்த சீசனில் இன்னும் இப்போ வரக்கூடிய நாட்களில் ஒரு மூணு சீசனாக இருந்தாலும் நம்ம விஜே பவர் தான் பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கிறாங்க. விஜே பவர் இல்லைன்னா அந்த சீசனே இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா யாருமே அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லை. நம்ம கலையரசன் எங்கே இருக்காருன்னே தெரியல. வியானா இப்போ தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறாங்க. அரோராலாம் இருந்தாங்க, இப்போ அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. பட் ஒவ்வொருத்தர் சபரீசன், அதுக்கப்புறம் நம்ம விக்ரம், அவங்களாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. மக்கள் மத்தியில் அவங்க மக்கள் மத்தியில் அவங்கள பார்க்கவே முடியல. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படி அவங்க கேமை ப்ளே பண்ண முடியும் மக்களே? ஸோ நீங்கள் தான் சொல்லணும் யார் யாரெல்லாம் எப்படி எப்படி ஆக்டிவாக இருக்கா அப்படின்னு. கலையரசன்லாம் ஒரே இதில் மட்டும் தான் அவர் ஆக்டிவாக இருந்தார். இப்போ இல்லை, நம்ம டாக்டர் திவாகரும் நம்ம விஜே பவர் தான் பயங்கரமாக ஒரு இதாக ஆக்டிவாக இருக்கிறாங்க. வியானா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆக்டிவாக ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ டாஸ்க்குன்னு வச்சா தான் தெரியும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. ஸோ ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பிக் பாஸில் ஒவ்வொரு சேஞ்சஸ்லாம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நம்ம பிரவீன் ராஜ் அவர் தான் நம்ம வீட்டுடைய கேப்டனாக இருக்கிறாரு. ஸோ அது அவர் என்னென்ன விஷயத்தெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறாரு, வரக்கூடிய நாட்களில் யார் யாரெல்லாம் வெளியே போக போகிறா, யார் யாரெல்லாம் புது புது நபர்கள்லாம் உள்ளே வர போகிறாங்க அப்படி சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா, டாடா பாய்.